Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், ஒரு கார், அந்த காரில் ஃப்ரண்ட் பம்பர் ரியர் பம்பர் இருக்கு. இது போடக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. ஏன் இதை போடக்கூடாதுன்னு சொல்றாங்க? நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட்ல தான் போடக்கூடாது, அப்போ ரியர்ல போட்டுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். அதுவும் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் இதெல்லாம் போடக்கூடாது? என் கார்ல நான் மாடிஃபை ஏன் பண்ணக்கூடாது? என் கார் தானே, நான் மாடிஃபை பண்ண இதுல என்னங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சிலருக்கு கேள்விகள் இருக்கு. இன்னும் ஒரு சில நண்பர்கள் நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க, இதை நம்ம போடுறதுனால வாரண்டி கிளைம்ல ஏதாவது இஷ்யூ வருமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கிறாங்க. அண்ட் இன்னும் வந்துட்டு இதை வெளிநாடுகள்ல பயன்படுத்துறாங்க, அங்கெல்லாம் லீகல், நீங்க வந்துட்டு ஏன் இங்க பயன்படுத்தக்கூடாது சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் இருக்கு. இதை பத்தி நான் தமிழ்ல தேடி பார்க்க கொள்ற பெருசா இதை பத்தி தனியா செப்பரேட்டா வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் இல்லை. ஒரு சிலர் போட்டிருக்காங்க, ஆனா அவங்க குளறுபடி பண்ணி போட்டிருக்காங்க. வெளிநாடுல இது லீகல் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா வெளிநாட்டோட சட்டம் என்ன சொல்லுதுன்னா இல்லைன்னு சொல்லுது. ஏன் இல்லைன்னு சொல்லுது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது ஒரு கார் வாங்கக்குள்ள ஆக்சசரிஸ்ல கம்பல்சரி இதை நீங்க போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்ப இதை போடலாமா வேணாமா அப்படின்றத தெளிவா இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். ஏன் போடக்கூடாது, ஏன் போடணும், எப்படி போடணும், சட்டப்படி இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்ற எல்லாவற்றையுமே ரொம்ப தெளிவா இந்த ஒரு பதிவுல நான் சொல்லியிருக்கிறேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கார் ரிலேட்டடா எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது வந்து போட்டிருக்கோம். மறக்காம அதெல்லாம் போய் பார்க்கலன்னா தாராளமா பார்த்துட்டு வந்துருங்க. அண்ட் ஃபைனான்ஸை பத்தி நம்ம லோன் சேனல் அப்படின்றது வச்சிருக்கோம். விடி தமிழ் இருக்கு, லோன் ஆப் தமிழ் இருக்கு. அதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணல, உங்களுக்கு ஃபைனான்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம அதையும் போய் பார்த்துடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்றீங்களோ அந்த சேனலுக்கு சப்போர்ட் அப்படின்றத கொடுங்க. முதல்ல வெளிநாட்டுல இருந்து வந்துருவோம். வெளிநாட்டுல இந்த நான் பார்த்த ஒரு வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நிறைய ஃபாரஸ்ட்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டு விலங்குகள் குறுக்க வரும், அந்த விலங்குகள் வந்து கார்ல இடிச்சிரும், கார்ல இடிச்சுன்னா கார் சேதாரம் ஆயிடும். அதனால என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா இதை வந்துட்டு தாராளமா நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல வந்து சொல்லியிருந்தாப்ல. அதை பார்க்கக்குள்ள எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு. ஏம்பா கார்ல அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக சேதாரம் அப்படின்றது செகண்டரி, முன்ன காருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அது சேஃப்டி கிடையாது, அதனாலதான் வந்துட்டு இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு ஸ்டீல் நான் எலாபரேட்டா நம்ம ஊர்ல ஏன் இதெல்லாம் வந்துட்டு தடை பண்ணியிருக்காங்க அப்படின்றது அதுல இன்னும் எலாபரேட்டா சொல்றேன், இங்க லைட்டா சொல்றேனே. அதாவது நம்ம கார்ல இருக்கக்கூடிய சென்சார் அப்படின்றது நமக்கு வேலை செய்யாம போயிடும். அதாவது முன்னாடி ஆப்ஜெக்ட்ல ஃப்ரண்ட்ல வந்து இடிக்குது பாத்தீங்களா, அந்த ஃப்ரண்ட்ல இடிக்கக்குள்ள அப்ப அங்க இருக்கக்கூடிய சென்சார் ஆக்டிவேட் ஆகி தான் உங்களுக்கு ஏர் பலூன் ஓப்பன் ஆகும். அப்ப நீங்க கார்டு யூஸ் பண்றீங்க, ரியர் பம்பர் அதாவது ஃப்ரண்ட் பம்பர் யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அந்த ஏர் பேக் அப்படின்றது ஓப்பன் ஆகிறதுக்கான டைமிங் வந்து கிடைக்காது. ஸோ அப்போ இடிச்சு இம்பாக்ட் அப்படின்றது அடியில சேஸ்ல இருந்து எல்லாமே வண்டி ஃபுல்லா நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான், அதுக்கு அடுத்தது நீங்க வேகமா போனீங்கன்னா தான் ஃபுல்லா அந்த பம்பர் கிட்ட வந்து இடிக்கும். அதுக்கப்புறமேட்டு ஏர் பேக் அப்படின்றது வந்து ஓப்பன் ஆகும். அப்போ ஓப்பன் ஆகலைன்னா என்ன ஆகும், அந்த இடத்துல கண்டிப்பா பெரிய இம்பாக்ட் அப்படின்றது நடக்கும். அதனாலதான் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்துட்டு வெளிநாட்டுல சொல்றாங்க. ஒரு சில இடங்கள்ல நான் சோதிச்சு பார்க்கக்கூட, செக் பண்ணி பார்த்து ஆர்என்டி பண்ணி பார்க்கக்கூட, இந்த ரூரல் ஏரியாவில் காட்டுக்குள்ள இந்த மாதிரி இருக்கிறதுல வந்துட்டு பெருசா கண்டுக்கிறது இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனா இதை லீகல் படியா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அங்க எதுவுமே சொல்லல. இதை வந்து டோட்டலா பண்ணக்கூடாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நான் கூட ஒரு சில படங்கள் ஹாலிவுட் படங்கள்ல பார்க்கக்கூட, அதாவது ரூரல் ஏரியாவில் இருக்கக்கூடிய கார்ல அதை போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கிறேன் நான். நீங்க சிட்டிக்குள்ள வந்தீங்க அப்படின்னா அங்க வந்துட்டு இந்த மாதிரி கார்ட்ஸ் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அதாவது பம்பர், ரியர் பம்பர் அப்படின்றது வந்து பயன்படுத்த மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் அதிகமாக சொல்றேன், அங்கேயும் பயன்படுத்தக்கூடாதுதான். அந்த ரூல்ஸ் படி இது வந்து தப்பு தான். சரி, ஓகே. இப்ப நம்ம ஊர்ல வந்துட்டு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க, அதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்றத சொல்றேன். ஸோ முதல்ல நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், அதுல சொல்லிட்டோம் இல்லைங்களா. அதே போல ஒரு ஆப்ஜெக்ட் அப்படின்றது இடிக்குதுன்னா அதனுடைய இம்பாக்ட் அப்படின்றது ஃபுல்லா சேஸ்ல நடக்கும். அப்போ நம்ம எப்படின்னா, நம்ம நேராக கொண்டு போய் வந்து கையை இப்படியே வச்சு இடிக்கிறோம் பார்த்தீங்களா. நீங்க ஒரு பென்சில் ஒன்று வச்சுக்கோங்களேன், பென்சில் வச்சு நேராக இப்படி தட்டுனீங்கன்னா அது என்ன ஆகும், அது அப்படியே பல பல பலன்னு மேலே வரைக்கும் அந்த இம்பாக்ட் நடக்கும். பென்சில்னா ஒரு சாக் பீஸ் வச்சுக்கோங்களேன், சாக் பீஸ் வச்சு தட்டுனீங்கன்னா அப்படின்னா மேலே வரைக்கும் இம்பாக்ட் அப்படின்றது நடக்கும். அப்போ சைடில் அடிச்சா அது வேற மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம அந்த ரியர் பம்பர் சேஸ்ல வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஃப்ரண்ட் பம்பரு அதுல இடிக்க கூட அந்த இம்பாக்ட் அப்படின்றது காருக்குள்ள எல்லாத்துக்குமே போகும். அதாவது பின்னாடி சீட்டு வரைக்கும் வந்துட்டு போகும். அதுவே நீங்க அதை போடலைன்னா முன்னாடி வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா கார்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃப்ரண்ட் ப்ரொடெக்ஷன் கார்டு அப்படின்னு அதை சொல்றாங்க. அந்த முன்னாடி கொடுத்துருக்கிறதுனால ஆல்ரெடி கொடுத்துருக்குறாங்களாம். அந்த முன்னாடி கார்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது வந்து பிளாஸ்டிக்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் அப்படின்னு ரப்பர் கோட்டிங்லாம் கிடையாது, பிளாஸ்டிக் லேயர்ல வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்காங்க. அதன்படி என்ன ஆகும்னா, இடிச்சுது அப்படின்ற பட்சத்துல அந்த உடஞ்சி ஏர் பலூன் ஓப்பன் ஆகி பாதிலேயே அதனுடைய இம்பாக்ட் நின்றும். பட் இது சேஸ்ல கனெக்ட் பண்ணிருக்கிறதுனால ஃபுல்லாவே நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா சொல்லுங்க, நான் கார் கிட்ட போயிட்டு அங்கேயே உங்களுக்கு சேஸ் எல்லாமே காட்டுறேன். நான் ஃப்ரண்ட்ல என்ன நடக்கும், அதை எங்க கனெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நான் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே காட்டுறேன். சரி, ஓகே. இந்த ரீசன் அப்படின்றது அப்போ ஒரு கார் இடிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு அந்த இம்பாக்ட் அப்படின்றத ஃபுல்லாவே அந்த பம்பர் வாங்கிக்குது. அந்த பம்பர் வாங்கிக்கிட்டு என்ன ஆகும்னா வண்டி ஃபுல்லா விட்டுரும், அந்த இம்பாக்ட் உள்ள நடந்துரும், காருக்குள்ள எல்லாமே நடந்துரும். ஆனா ஏர் பேக் ஓப்பன் ஆகும்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல, அதாவது பேனட்ல வந்து இடிச்சாதான் ஏர் பேக் ஓப்பன் ஆகும். அப்ப ஏர் பேக் ஓப்பன் ஆகலாம், உள்ள சேதாரம் அப்படின்றது நிறைய ஆகும். இது ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இது மெயினா இதை வந்துட்டு சொல்றாங்க. அடுத்தது காருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அடுத்தது இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, யார் மேலேயாவது கொண்டு போய் இடிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு கார்ல வந்துட்டு இருக்கக்கூடிய ரியர் பம்பர்ல அந்த பிளாஸ்டிக் ரியர் இதெல்லாம் வந்திருக்கும், அதுல இடிக்கிறதுக்கும் தெரியாம இடிச்சிடுறாங்க அப்படின்ற பட்சத்துல அப்போ ஒரு கார்டு போட்டு ஒரு ஃப்ரண்ட் பம்பர் போட்டு ஸ்டீலில் போட்டு இடிக்கிறதுக்கும் நிறைய இம்பாக்ட் அப்படின்றது மாறும். நீங்க காரை டெஸ்ட் பண்ணக்குள்ள எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த கார்டுமே இருக்காது, ஃப்ரண்ட் அண்ட் பேக் எந்த கார்டுமே இல்லாம தான் அவங்க செக் அப்படின்றது வந்து பண்ணுவாங்க. டெஸ்ட்ல வந்து பண்ணுவாங்க இல்லைங்களா, காரை வந்துட்டு ஆக்சிடென்ட் டெஸ்ட் பண்ணக்குள்ள இது எல்லாமே நடக்கும். ஸோ அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, ஸோ இது முழுக்க முழுக்க நீங்க இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத சொல்றாங்க. இந்த சேஃப்டி அப்படின்றது காருக்குள்ள இருக்கிற நமக்கும் தான், காருக்கு வெளியில இருக்கிற மக்களுக்கும் தான். ஸோ அதை கருத்துல கொண்டு தான் தயவு செஞ்சு இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, இது வந்துட்டு இல்லீகல் அப்படின்னு சொல்றாங்க. சில இடங்கள்ல நீங்க வந்துட்டு பேக்ல போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரியர்ல போட்டுக்கோங்க, ஆனா ஃப்ரண்ட்ல தான் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதை பெருசா வந்துட்டு என்ன சொல்றாங்க இந்த கார் வல்லுநர்கள், இதை பற்றி வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பக்கமே பயன்படுத்தக்கூடாது. சட்டம் என்ன சொல்லுதுன்னா இரண்டு பக்கமே இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுதான். ஏன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படின்றதால இப்ப எல்லா வண்டியிலுமே சென்சார் அப்படின்றது வர ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்களா. அண்ட் முன்னாடி பயன்படுத்தினா நமக்கு இந்த விஷயம், அப்ப பின்னாடி தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சு பின்னாடி பயன்படுத்தினா என்ன ஆகும், பின்னாடி ஒன்றும் தெரில எனக்குங்க. உங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சுன்னா கீழே வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணி. இதை ஒரு லிஸ்ட் மாதிரி ஒன்று எடுத்திருக்கிறேன், இதை அப்படியே சொல்றேன் பாருங்க. அப்படியே ஃப்ரண்ட் பம்பர் கார்டு வந்துட்டு நம்ம பயன்படுத்தினால ஏர் பேக்கு, கிராஷு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுல நமக்கு 100% சேஃப்டி அப்படின்றது கிடையாது. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு இல்லீகல். அதே போல் நம்ம ரியர் பம்பர் கார்டு யூஸ் பண்றோம் அப்படின்ற பட்சத்தில் இது குறைவான மைனர் ஆக்சிடென்ட் அப்படின்றத பின்னாடி நடக்க போகுது. இதனால நமக்கு இம்பாக்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப கம்மி தான், சொற்பமான வந்துட்டு இம்பாக்ட் அப்படின்றது தான். இதுவும் இல்லீகலான்னு கேட்டிங்கன்னா இதுவும் இல்லீகல் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது விபத்துல வந்துட்டு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அது வந்துட்டு கண்டிப்பா கஷ்டம்தான். ஸோ ஃப்ரண்ட்ல வந்துட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் மேலோட்டமா அந்த இரும்புல அடிச்சுன்னா என் வண்டி தப்பிக்கும் நானும் தப்பிக்கும் அப்படின்னு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம். பட் அதெல்லாம் கிடையாது, விபத்துல நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணாது. அண்ட் அதே போல இது இன்சூரன்ஸ்ல கிளைம் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இன்சூரன்ஸ்ல கிளைம் ஆகாதுன்னு சொல்றாங்க. சில விஷயங்கள் டேரக்டா வந்துட்டு நீங்க பம்பர் யூஸ் பண்ணிருக்கீங்க, ஃப்ரண்ட் பம்பர் யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்ற பட்சம் டேரக்டா முடியாதுன்றவாங்களா. சிலர் வந்துட்டு ரிசர்ச் பண்ணி பார்த்து என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்றத பார்த்துட்டு வந்துட்டு இவங்க இதெல்லாம் வந்து பண்ணுவாங்களாம். அண்ட் அதே போல நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மள்ட்ட கேட்டது என்னன்னா, இந்த வாரண்டி கிளைம்ல ஏதாவது இஷ்யூ வருமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க சென்சாரு, பாடி ரஸ்ட் இதுக்கான வாரண்டி அப்படின்றது கண்டிப்பா வந்துட்டு இது கிளைம் ஆகாமல் இருக்கலாம், வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப டேரக்டா டோட்டலா வண்டிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பட் ஃப்ரண்ட்ல என்னை பொறுத்த வரைக்கும் பயன்படுத்தாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஸோ முடிஞ்ச அளவுக்கு காரை நம்ம சேஃப்டியா பாதுகாப்பா ஓட்டிக்கிட்டாலே போதுமான ஒன்று தான். ஸோ இது நமக்கு முழுக்க முழுக்க சேஃப்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, இது லீகலாகவே சேஃப்டி அப்படின்றது கிடையாது. இதை போட்டால் போலீஸ் பிடிச்சிருவாங்க அப்படின்றது அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் இதை சொல்றது நம்மளுடைய சேஃப்டிக்காக அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சரி, ஓகேங்க. இதுல இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஸ்டீல்ல யூஸ் பண்ணாம இது வந்து பிளாஸ்டிக்லலாம் இருக்குது, இதுல ஒரு சில குவாலிட்டியான பிளாஸ்டிக்ல இருக்கு, இதை வேணா நீங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு வந்துட்டு லீகல் இல்லீகல் அப்படின்றது எனக்கு தெரியல. நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரு காரை மாடிஃபிகேஷன் கான்செப்ட்ல தான் இது வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
பட் பின்னாடி போட்டால் பெருசாக கண்டுக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. பின்னாடி எல்லாம் பெருசாக அதை பற்றி இது பண்றது கிடையாதுங்க. அதுலயும் பின்னாடி நீங்க ஜெய்ஜாண்டிக்கா போட்டீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அதுக்கான கேள்விகளும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஃப்ரண்ட்ல போடுறது முழுக்க முழுக்க அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்றது. இதை பர்சன்டேஜ் வைஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா 100% ஃப்ரண்ட்ல போறது ஆபத்து, உங்களுக்கும் ஆபத்து, உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் ஆபத்து. பேக்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 50-50 அப்படின்றது வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது ஆபத்தும் இருக்கு, இதுல வந்துட்டு இதுவும் கிடையாது. ஏன்னா சென்சார் அப்படின்றது ஃபுல்லாவே வர ஆரம்பிச்சிச்சு காரை சுத்தியும், அதுக்காக தான் சொல்றேன். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படின்றத கொடுத்துருக்கோம், ஒரு தெளிவு அப்படின்றத கொடுத்துருக்கோம் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுடைய வந்துட்டு ஆஃபீஸ் குரூப் எதுவாக இருந்தாலும் சரி ஷேர் பண்ணி கொடுங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நான் ஏதாவது சொல்றதுல விட்டு போயிருந்தேன் அப்படின்ற பட்சத்தில் அதையும் கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு. இதுல நான் விட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதும் இருக்கலாம். மேபி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன், இதை படிக்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.